அனைவருக்கும் இனிய விகாரி வருட சித்திரை மாத பலன்கள். முதலில் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விகாரி வருடம் சித்திரை மாத பலன்களில் 14/4/19 முதல் 14/5/19 வரை சித்திரை மாதத்துக்கு உண்டான பலன்கள் மேச ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படிங்கிற பற்றி இன்றைய பதிவுகளில் நாம் காண இருக்கின்றோம். முதலில் மேச ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதியான சூரியன் ராசியிலேயே உச்சமடைவது மேச ராசிக்கு ஒரு அற்புதமான அமைப்பாகும். இந்த காலகட்டத்திலே அரசு வகைகளில் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலைக்கு யாராவது மாணவர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் மேச ராசி மாணவர்களுக்கு இன்றைய மாதம் மிக அற்புதமான மாதமாக இருக்கிறது. சூரியன் உச்சமாக இருக்கிறார். உச்சமாக இருந்து கொண்டு 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். அப்படிங்கிற பொழுது உங்களுக்கு சமூகத்தால் கிடைக்கக்கூடிய நல்ல பெயர்கள், மதிப்பு, மரியாதைகள் அனைத்தும் மேச ராசிக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அரசு வேலை மற்றும் அரசு சார்ந்த விஷயங்களில் முயற்சி செய்து கொண்டிருந்த மேசராசி நேயர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதத்தில் மிகவும் அற்புதமாக நற்பலனாக அரசு சமயம் மற்றும் தந்தை வழி வகைக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக உள்ளது. உங்கள் ராசிநாதனான செவ்வாய் ராசிக்கு 2இல் இருப்பது உங்களுடைய துணிவால் இந்த காலகட்டத்தில் பணம் ஈட்டக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய முயற்சியால் பணத்தை பேசிய சம்பாதிப்பீர்கள். அந்த பேசக்கூடிய காரியமானது வேகமாகவும் விவேகமாகவும் இருக்கும். அப்போ ராசிநாதன் 2இல் இருப்பது என்பது இந்த மாதம் முழுக்க கரெக்டாக சித்திரை 24ஆம் தேதி மிதுனத்துக்கு செவ்வாயானவர் இடம்பெறுகிறார். அப்போது இந்த மாதம் நியர்லி கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுக்கவே வந்து ஜாதகருடைய எண்ணம், அலைகள், வேகம் எல்லாமே பணத்தை நோக்கி தான் இருக்கும். பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற சிந்தனை தான் அவர் மனசில் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கும். கட்டாயம் அந்த வகையில் பணத்தை ஈட்டி மேசராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் அற்புதமாகத்தான் இருப்பார்கள். உங்கள் ராசிக்கு 2, 6 கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 12இல் இருப்பது, 2, 7 கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12இல் இருப்பது என்பது நீங்கள் பணத்தை என்னதான் சம்பாதிச்சாலும் கல்யாணமான மேசராசி நேயர்களுக்கு கலத்திரத்தால் பண விரயம் ஏற்படும். உதாரணத்துக்கு சம்பாதிக்கிறார் சார், இப்போ சம்மர் எக்ஸ்கர்ஷன் வேறு, மனைவியை குழந்தைகளை கூட்டிகிட்டு அது வெளியே கேம்ப் டூர் போனார்னா அவருக்கு விரயமாகுமா ஆகாதா? ரைட், இது ஒரு சுப விரயம். ஆக மொத்தம் குழந்தைகள் மற்றும் மனைவியால் இந்த மாதம் செலவு வர காத்திருக்கிறது. சுக்கிரனானவர் கரெக்டாக 2ஆம் தேதி உங்கள் ராசிக்கே வந்து விடுகிறார். ராசிக்கே வந்து விடுவதால் மனைவியால் உங்களுக்கு பொருளாதார விரயம் போய் பொருளாதார ஆதாயம் தேடி வரும். மனைவியால் உங்களுக்கு நற்பெயர், புகழ், கீர்த்தி அனைத்தும் உண்டாகும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படும். வீடு வாசல் சொத்து சுகமாக முயற்சி பண்ணி கொண்டு கொண்டிருக்கிற மேசராசி நேயர்களுக்கு இன்றைய காலகட்டம் தங்களுடைய முயற்சியால் அந்த பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய உன்னத நிலை ஏற்பட்டுள்ளது. உங்கள் ராசிக்கு 3, 6 கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 12இல் இருப்பது 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 6ஆம் இடம் கடன், நோய், வம்பு, வழக்கு. ஸோ அப்போ நீங்கள் ஏதாவது லோனுக்கு வீடு கட்டுறதுக்கு லோனுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் முயற்சியின் பலனாக கடன் கிடைக்கும். அந்த கடனால் உங்களுக்கு சுப விரயம் ஏற்படும். சுப விரயம்ங்கிறது என்னது? வீடு கட்டுறதுங்கிறது ஒரு சுப விரயம் தான். எப்போ வரைக்கும் இது நடக்கும்னா கரெக்டாக 20ஆம் தேதி சித்திரை மாதம் 2ஆம் தேதி புதன் பகவானானவர் மேசராசிக்கு வந்து விடுகிறார். மேசராசிக்கு வந்து உடனே அதுக்கு முன்னாடியே 19ஆம் தேதிக்குள்ளேயே உங்களுக்கு நீங்கள் ஏதாவது வீடு கட்டுறதுக்கு, வாசல் காரு வாங்குறதுக்கு, ஏதாவது ஒரு இடமோ அல்லது ஒரு பொருளோ வாங்குறதுக்கு லோனுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த லோனானது கிடைத்துவிடும். 19க்கு முன்னாடியே புதன் மேசத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு லோனானது கிடைத்துவிடும். ஆக மொத்தம் இன்றைய காலகட்டத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் அனைத்துமே வந்து மேச ராசிக்கு நன்மை தரக்கூடிய நிலையில் தான் இருக்கிறது. மெயினாக ஒரு ராசிக்கு என்ன வேணும்? படிக்கும் ஆண்களாகட்டும், படிக்கும் பெண்களாகட்டும், படிக்கும் சிறுவர்களாகட்டும், படிக்கும் குழந்தைகளாகட்டும் அனைவருக்குமே வந்து அரசு பள்ளி வகைகளில் அரசு வகையில் ஆதாயம். போட்டித் தேர்வு எழுதிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா போட்டித் தேர்வு மூலம் வேலைவாய்ப்பு பெறக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. 3, 6 கூடிய புத பகவான் 12இல் இருப்பதால் கஷ்டப்பட்டு தேர்வு எழுதி படித்தாங்கன்னா அவங்க வந்து அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. செவ்வாய் ராசிநாதன் 2இல் இருப்பதால் ஜாதகர் தன்னுடைய முயற்சியின் மூலமாக வருமானத்தை அடையக்கூடிய பாக்கியம் உண்டாகிறது. 2, 7 கூடிய சுக்கிரனானவன் 12இல் இருப்பதால் கட்டாயம் வந்து வீடு மற்றும் மனைவி, குழந்தை இவர்களால் சுப விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் இந்த மாதத்துக்குள்ளாயே 3 கிரகங்களும் பயிற்சியாகுவதால் 20ஆம் தேதிக்கு மேலே வந்து ஒரு பெரிய லெவலில் மாற்றம் ஏற்படும். இப்போ புத பகவான் 20ஆம் தேதி வந்து ராசிக்கே வந்துடுறார். அப்படிங்கும்போது 19ஆம் தேதிக்கு முன்னாடியே நீங்கள் அரசு மற்றும் லோனுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைச்சிடும். அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படும். அங்கேருந்து கரெக்டாக புத பகவான் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் அதற்குள்ளும் வீடு வாசல் அந்த டாக்குமெண்டேஷன் அனைத்துமே முடிந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய சூழலில் தான் இந்த மேசராசிக்கு இந்த சித்திரை மாத பலன்கள் இருக்கிறது. ஆக மொத்தம் சித்திரை மாதத்தில் மேசராசிக்கு அரசு வேலைக்கு முயற்சி பண்ண அரசு வேலை கிடைக்கும்.
பேங்க் லோனுக்கு முயற்சி பண்ணால் பேங்க் லோன் கிடைக்கும். வீடு, மனை, சொத்து, சுகம், வண்டி, வாகனம் ஏதாவது வாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுவும் கிடைக்கும். குழந்தைகளால் மற்றும் மனைவியால் சுப விரயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது வந்து டூர் மாதிரி போகலாம் அல்லது ஏதாவது ஒரு பொருளை வாங்கிக்கலாம். ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் அற்புதமாக இருக்கிறது. படிக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு படிப்பில் சற்று தடை ஏற்படும். 20ஆம் தேதிக்கு மேலே வந்து படிப்பில் தடை நீங்கி நன்றாக கவனத்துடன் ஊன்றி படிப்பீர்கள். படிப்பில் ஏற்படக்கூடிய தடைகள் நீக்குவதற்கு லக்ஷ்மி ஹயக்ரீவர் கட்டாயம் நீங்கள் புதன்கிழமை கண்டு ஏலக்காய் மாலை போட்டு வழிபட்டீங்கன்னா படிப்பினால் ஏற்படக்கூடிய தடைகள் உங்களுக்கு நீங்கிவிடும். மேலும் படித்து ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாணவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சர்க்கரையில் வந்து அதாவது தயிரில் வந்து ஜீனியை போட்டு கலந்து சாப்பிட்டு படிச்சிங்கன்னா மனசில் படிக்கிறது தெளிவாக புரியும். லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு உங்கள் ஞாபக மறதியை போக்கி படிப்பில் ஒரு உன்னத நிலையை கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அனைத்துமே இருக்கிறது. 2, 7 கூடிய சுக்கிர பகவான் 11 12 இருப்பது உங்களுக்கு நல்லது தான். கரெக்டாக வந்து சித்திரை 2ஆம் தேதி வந்து உங்கள் ராசிக்கே வந்து விடுவதால் பெண்களால் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு அனைத்துமே உங்களை தேடி வரக்கூடிய சூழலாக இருக்கிறது. ஆக மொத்தம் சித்திரை மாதத்தில் மேசராசிக்கு அற்புத நற்பலன்களை கிடைக்க இருக்கிறது. குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படும். ஜாதகருடைய குழந்தைகளால் ஜாதகருக்கு மனமகிழ்ச்சி ஏற்படும். இவரும் சந்தோஷமாக இருப்பார், மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்குவார். ஆக மொத்தம் மேசராசிக்கு சித்திரை மாத பலன்கள் டாப் டக்கர். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா நான் போகிற அனைத்தும் ஆடியோக்களும் வீடியோக்களும் உங்களுக்கு அப்டேட்டாக தெரிய வரும். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.